Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திரு Nathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே இந்தியா மேலே இருபத்தஞ்சி சதவீத வரியை விதிச்சிருந்தார். இதை தொடர்ந்து பத்து பர்சன்ட் பெனால்ட்டி போட்டிருந்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அப்படின்னு சொல்லி இப்போ ஐம்பது பர்சன்ட் ஆயிருக்குது. இந்த வரி விதிப்பை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கான ரீசனாக என்ன சொல்கிறாங்க?
முதல்ல நீங்கள் சொன்னது போல் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸுன்றது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போதே அவர் அறிவிச்சிட்டார். அது ஆகஸ்ட்டு நாலாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. அப்போவே என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவிலேருந்து நீங்கள் க்ரூட் ஆயில் தொடர்ந்து இம்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ஃபைன் வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும், அது எவ்வளோன்னு வந்து சொல்லலை. அதுக்கடுத்த நாள் என்ன சொன்னாருன்னா, இந்தியா மேலே என்ன வரி விதிப்பு வந்து கூடும் அப்படின்னு சொன்னார். அதே போல் அடுத்த நாள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டிருக்காரு. இது ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும். இப்படி மொத்தம் வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் வந்து போட்டிருக்கிறாரு. இது வந்து ரெண்டு காரணங்கள் இது பின்னாடி இருக்குது. முதல் காரணம் வந்து ட்ரம்ப் வந்து அவர் பதவியேற்ற பிறகே இந்த மாதிரி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு நாங்கள் ட்ரேடு டிஃபிஷியட்டை கணக்கில் கொண்டு வந்து வரி விதிப்போம், அதே போல் வந்து அமெரிக்கா வந்து ஒரு உற்பத்தி நாடாக வந்து மாற்றுவோம், எல்லா ஃபேக்ட்ரியும் வந்து வெளியே இருக்குது, அங்கேருந்து இம்போர்ட் ஆகுது, இதனால் இங்கே வந்து வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுது இப்படின்னு ஒரு பாப்புலராக பேசி தான் மக்கள்கிட்ட ஆதரவு பெற்று இதை கொண்டு வந்தார். ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் எல்லாமே சைனா அல்லது மெக்சிகோ இப்படி மூன்றாம் உலக நாடுகள் சார்ந்து தான் தங்களுடைய உற்பத்தியை வந்து பண்ணுறாங்க. என்ன காரணம்னா, அங்கே வந்து ஒரு மலிவான உழைப்பு, அரசு மானியங்கள், இப்படி பல விஷயங்கள் கிடைக்கிறதுனால நீங்கள் அமெரிக்கா அளவுக்கு வந்து சம்பளம் கொடுக்காம அங்கே உற்பத்தி பண்ணி நீங்கள் இங்கே இம்போர்ட் பண்ணி அதை செஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஐஃபோன் வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகுது, இந்தியாவில் உற்பத்தி ஆகி அமெரிக்காவில் வந்து விற்கிது. அமெரிக்காவில் இப்போ ஒரு லட்ச ரூபா விற்கிதுன்னு வச்சுக்குவோம். அமெரிக்காவிலேயே நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி அதை விற்றீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் விலை உயரும். மெக்சிகோவில் வந்து சாம்சங் வந்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸுக்கான ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அதுலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து இறக்குமதி செஞ்சு விற்கிறாங்க. அது வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பொருட்கள். இப்போ அமெரிக்கா டேக்ஸ் போட்டதுனால மெக்சிகோவில் இப்போ சாம்சங் வந்து அதை அதிக விலைக்கு விற்க வேண்டியிருக்குது. அதனால் அமெரிக்காவினுடைய வெளியில் உற்பத்தி பண்ணுறதுன்னு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாற்றுறது வந்து ரொம்ப சிரமம். அதை வந்து ட்ரம்ப் வந்து இப்படி சொல்கிறாரு. ஒரு பாப்புலராக அது எடுபடுமே தவிர நடைமுறை சாத்தியமற்றது. இப்போ இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இந்தியாவில் வந்து எல்லா பொருட்களுக்கும் ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டாலும் ஸ்மா ஸ்மார்ட் ஃபோனுக்கு மட்டும் வரி விலக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆப்பிள் ஃபோன், ஐஃபோன் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. அதை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு சுயநல நோக்கில் நம்ம இந்தியாவில் வந்து ஹோம்மேடாக வந்து நம்ம சுதேசியாக உருவாக்கக்கூடிய பொருட்களுக்கு அவர் வந்து வரி விதிச்சிருக்காரு. இப்போ இந்தியாவிலேருந்து என்னென்ன பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு சொன்னால், ஜெம் ஸ்டோன்ஸு, ஜவுளி, ரெடிமேடு, அப்புறம் வந்து மருந்து பொருட்கள், அப்புறம் வந்து ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, இந்த மாதிரி பொருட்கள் தான் நிறைய வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். கிட்டத்தட்ட எண்பது பில்லியன் டாலர் வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அமெரிக்காவிலேருந்து என்ன இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், மிலிட்ரி, அப்புறம் வந்து ஏர்கிராஃப்ட்டு, போர் விமானங்கள், அதன் பிறகு வந்து ரசாயன உரங்கள், டைமண்ட்ஸு, இதெல்லாம் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம். இது தோராயமாக நாற்பது பில்லியன் டாலர். அப்போ நாற்பது பில்லியன் டாலர் வந்து சர்ப்ளஸ் இருக்குது இந்தியாவுக்கு வந்து ஆதாயம். இது நாங்கள் கொடுக்கக்கூடிய பொருள்கள்லாம் நீங்கள் வாங்க மாட்டேன்றீங்க, குறைவாக இறக்குமதி பண்ணிவிட்டு நிறைய நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க. இது ட்ரம்ப் பதவியேற்ற காலத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கார். இப்போ ட்ரம்ப் பதவியேற்கும்போது மோடி என்ன எதிர்பார்த்தாருன்னு சொன்னால், அவருடைய ஃபஸ்ட்டு டேர்மில் நம்ம அமெரிக்காவில் வந்து ஹவுடி மோடின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிரவுண்டை சுற்றி வந்தோம். அப்புறம் ட்ரம்பை இங்கே கூப்பிட்டு வந்து நமஸ்தே ட்ரம்ப்னு குஜராத்தில் வந்து சுற்றி வந்தோம். அதனால் அவர் வந்து நமக்கு நெருங்கிய ஃப்ரெண்டு, அவர் பதவியேற்பு விழாவுக்கெல்லாம் நம்மளை கூப்பிட்டு சிறப்பிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் கூப்பிடவே இல்லை. ஒன்றாச்சா. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் அடிப்படையில் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன் மாதிரி தான். அவர் வந்து நட்பு நாடுகளையே வந்து பிஸ்னஸ் பார்வையில் தான் பார்க்குறாரே தவிர, உதாரணத்துக்கு நேட்டோ நாடுகள்லாம் என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்காக நான் வந்து எங்களுடைய பட்ஜெட்டை வந்து கூட்டிகிட்டே போக முடியாது, நீங்கள் உங்களுடைய ஜிடிபியிலேருந்து மிலிட்ரிக்கு அதிகம் ஒதுக்குங்க, நேட்டோவுக்கு அதிகம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி அதை இன்றைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் நேட்டோ உறுப்பினர்கள் அமல்படுத்தக்கூடிய கண்டிஷனில் வந்து இருக்கிறாங்க. அதே போல் தான் இந்தியாவையும் அவர் வந்து பார்த்தாரு. மோடி வந்து ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு, இரண்டாம் முறை பதவியேற்ற பிறகு அவரை சந்திக்கின்ற நாலாவது வெளிநாட்டு தலைவராக இருந்தார். ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து மோடியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு என்ன சொன்னார், எங்களுக்கு வந்து எதிரிகளை விட நட்பு நாடுகள் தான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க, வரி போ வரி பயங்கரவாதம் வந்து அவங்க தான் செய்கிறாங்க, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
இந்தியா தான் அதிகமாக வரி போடுது.
மோடி தேமேன்னு உட்காந்துருக்காரு. இப்போ அன்று நடந்த பேச்சுவார்த்தைகள் என்ன நடந்ததுன்னு சொன்னால், அமெரிக்காவில் வந்து க்ரூட் ஆயில் வந்து நீங்கள் அதிகம் வாங்கணும், நம்ம வந்து இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் இல்லை ரஷ்யாவிலேருந்து வாங்குறத விட அமெரிக்காவிலேருந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் போக்குவரத்து செலவே அதிகமாகும், அதனால் அடக்க விலை வந்து அதிகரிக்கும். அதன் பிறகு வந்து போயிங் விமானங்களாக இருக்கட்டும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அப்புறம் ஒன் டூ த்ரீ அந்த அணுசக்தி அக்கார்டு இருக்கு இல்லையா, அதன்படி அணு மின் உலைகளை வந்து இந்தியாவில் வந்து அனுமதிப்பது, அதில் ஏதோ விபத்து ஏற்பட்டால் வந்து இந்தியாவே பொறுப்பு, அமெரிக்க நிறுவனங்கள் பொறுப்பு இல்லை, இப்படி ஒரு பேக்கேஜை வந்து மோடி தலையில் கட்டினார். அதன் பிறகு நீங்கள் வரி குறைக்கணுன்னொன்னே இந்த போர்போன் விஸ்கி இதுக்கெல்லாம் வந்து இந்தியாவில் உடனே வரியை குறைச்சாங்க. அதுக்கு முன்னாடி நூறு சதவீதம் இருந்தது, நூற்றம்பது இருந்து நினைக்கிறேன், அதை நூறா எண்பதாவாக குறைச்சாங்க. இப்படி அமெரிக்காவுக்கு தலையாட்டுகின்ற ஒரு நாடாகத்தான் இந்தியா இருந்தது, மோடி வந்து இருந்தார். ஆனால் மற்ற உலக நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்சிகோ, கனடாலேருந்து, சைனாலேருந்து எல்லா நாடுகளுமே வந்து பதில் வரி வந்து விதிக்கிறாங்க.
இப்போ சைனாவுக்கு ஒரு பீரியடில் வந்து நூற்றி நாற்பது பெர்சன்ட் வரி போட்டார். அது உடனே சைனாவும் அதே அளவுக்கு நூற்றி அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து அமெரிக்காவுக்கு வந்து வரி போட்டுது. இது ஒரு காரணம். இப்போ இந்தியா வந்து ஒரு ட்ரேட் டெஃபிஷிட்டில் இருக்குது, ஒரு பெரிய மார்க்கெட்டு. அமெரிக்காவினுடைய பொருட்களை வந்து அங்கே அனுமதித்தால் நமக்கு வந்து ஆதாயம் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறார். முக்கியமாக வந்து விவசாயத்துறை பொருட்கள், சோயாவாக இருக்கட்டும், மக்காச்சோளமாக இருக்கட்டும், இது போன்றது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பயிர்கள், அது அதை பிறகு பால்வள பொருட்கள், பால்வளத்துறை பொருட்கள், இது எல்லாமே வந்து இந்திய சந்தையை திறந்து விடணும் அப்படின்னு அமெரிக்கா கோருது. இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில் அது வந்து இந்திய விவசாயிகளை பாதிக்கும், அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்தியா வந்து சொல்லுது.
இப்போ மோடி அதுதான் இது தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்ஸ்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, விவசாயிகள் விஷயத்தில் எந்த வகையிலும் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எந்த விலையாவது கொடுத்து நாங்கள் விவசாயிகளை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து ட்ரம்ப்புக்கான மறைமுக எதிர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி செய்திகள் பரவுது. எப்படி பார்க்குறீங்க?
ட்ரம்புக்கு மறைமுக எதிர்ப்புன்னா ட்ரம்பு, அமெரிக்கா, வரிப்போர், வரி பயங்கரவாதம் இதெல்லாம் வந்து சொல்லணும். இது சொல்லாமல் வந்து மொட்டையாக சொல்கிறது இருக்குல்ல. இன்னமும் வந்து இந்திய அரசு வந்து அதை முதலே சொன்னது போல், இப்போ நீங்கள் ட்ர மோடி வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் கை காலில் சங்கிலி போட்டு வந்து இங்கே அமிர்தசரஸில் வந்து இறக்குனாங்க. அவர் இருக்கும்போதே நடந்தது. இப்படி தான் வந்து இந்தியாவை வந்து அமெரிக்கா பார்க்குறதுன்றது ட்ரம்பினுடைய நடவடிக்கை மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பதிலுக்கு இந்தியா ஏதாவது கண்டிச்சிருக்குதா? இப்போ இந்த வரி பயங்கரவாதம், வரி போரே எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியுறவுத்துறை வந்து செய்தி தொடர்பாளர்கள் தான் பேசுகிறாங்களே தவிர ட்ரம்ப் மோடி வந்து நேரடியாக ட்ரம்பை பேரை சொல்லி பேசலை. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துக்கோங்க, இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நான் தான் நிறுத்தினேன்னு முப்பது தடவைக்கு மேலே வந்து சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு தடவை கூட மோடி வந்து அதை மறுத்து பேசவில்லை. அமெரிக்கா இந்த போரை நிறுத்தவில்லை, ட்ரம்ப் இந்த போரை நிறுத்தவில்லை அப்படின்னு அவர் பேசவே இல்லை. இது இது ஒரு முக்கியமான காரணம். இப்போ இந்த இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ரெண்டாவது காரணம் வந்து என்னென்னா, ரஷ்யாவிலேருந்து நீங்கள் குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறீங்க. இறக்குமதி பண்ணுறதன் மூலமாக ரஷ்யா வந்து உக்ரைனில் வந்து குண்டு போட்டு உக்ரைனிய மக்களை கொல்வதற்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க. ரஷ்யாவுக்கு வார் ஃபண்டே உங்களுடைய இறக்குமதியிலேருந்து தான் போகுது, அதனால் இந்த வரி அப்படின்னு வந்து ரெண்டாவது காரணத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ உக்ரைன் எடுத்து ரஷ்யா போரை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், ரஷ்யாவில் வந்து அதிகமாக குரூட் ஆயில் வாங்குகிற ரெண்டு நாடுகள் வந்து சைனாவும் இந்தியாவும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு ரெண்டு சதவீதமாக இருந்த ரஷ்ய இறக்குமதி இன்றைக்கி நாற்பது நாற்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து வந்துருச்சு குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறதுல. இந்த குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறதுலையும் ஒரு உள்குத்து இருக்குது. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே யார் இறக்குமதி பண்ணுறாங்கன்னா ரிலையன்ஸ்.
ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உலகத்தில் வந்து ஒரு பேரல் கச்சா எண்ணெய் வந்து எழுபது டாலர்னு வச்சுக்கோங்க. அதை ரஷ்யா வந்து அறுபத்தஞ்சி அறுபத்தெட்டு அப்படின்னு டிஸ்கவுண்ட்டில் வந்து விற்கிது. அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு அதில் வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு டாலர் மார்ஜின் வச்சு அதை சுத்திகரிப்பு செய்து பெட்ரோலாகவும் டீசலாகவும் ரிலையன்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது. இப்போ ரஷ்யாவிலிருந்து மலிவு விலையில் நாம் வந்து இறக்குமதி பண்ணாலும் அது இந்திய மக்களுக்கு எந்த ஆதாயத்தையும் கொண்டு வரலை. இங்கே பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து தான் இருக்கே தவிர அது வந்து குறையவே இல்லை. இது அம்பானிக்கு செய்கின்ற ஒரு காரியமாகத்தான் இந்த ரஷ்ய இறக்குமதி வந்து பார்க்க முடியும். இது இது ரெண்டாவது காரணமாக வந்து அமெரிக்கா வந்து சொல்லுகிறது. இதில் வந்து இந்தியா என்ன செய்ய போகிறது, நிறுத்துமா நிறுத்தாதா? ட்ரம்போட நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவர் பதவியேற்ற பிறகு என்ன சொல்கிறாரு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து உக்ரைன் ரஷ்யா போரை வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சவுடால் விட்ட அளவுக்கு வந்து நடக்கலை. அந்த நிர்பந்தத்திற்கு செலன்ஸ்கி உக்ரைன்லாம் வந்து கட்டுப்பட்டாலும் புட்டின் வந்து கட்டுப்படலை. ஏன்னா புட்டின் வந்து ட்ரம்புக்கே அப்பாடகர், ட்ரம்புக்கே தண்ணி காட்டக்கூடியவர். அவர் வந்து அதுக்கு அந்த நெகோசியேஷன் எதுக்கும் அவர் வந்து சம்மதிக்கலை. அதனால் வந்து ஒரு அதில் வந்து ட்ரம்புக்கு வந்து ஒரு புகழ் வந்து ஒரு குறைஞ்சி போச்சு, ஒரு பெரிய தப்பாகி போயிடுச்சு, செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படின்னு ட்ரம்ப் வந்து கத கருதுறாரு. இப்போ ரஷ்யாவுக்கு இப்படி ஒரு இறுக்கமான பொருளாதார தடைகளை வந்து கொண்டு, ஏற்கனவே சாங்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ இந்த க்ரூட் ஆயில் வாங்குறத வந்து நம்ம இந்தியாவை நிறுத்திட்டோம்னு வச்சுங்க, சைனா நிறுத்தாது, இந்தியாவை நிறுத்திட்டேன்னா அது ஒரு பெரிய லாஸ் தானே ரஷ்யாவுக்கு அப்படின்ற முறையில் அதை செஞ்சால் ரஷ்யா வழிக்கு வருமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவுமே கூட ரஷ்யாவிடமிருந்து சில பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, நேச்சுரல் கேஸ் உள்ளிட்டு சில இதை இறக்குமதி பண்ணுறாங்க, இது வந்து ரெட்டை வேடமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை ட்ரம்ப்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வியாக கேட்கும்போது அவர் எடப்பாடி மாதிரி பதில் சொல்கிறாரு. அப்படியா, இது எதுவும் என் கவனத்துக்கு வரல, என்னென்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த ரெண்டு காரணங்களை ஒட்டித்தான் இந்த ஐம்பது பெர்சன்ட் டேக்ஸ் என்பது வந்து இன்றைக்கி உயர்த்தப்பட்டிருக்குது. இந்த உயர்த்தப்பட்ட டேக்ஸ் வந்து இருபத்தேழு ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி அமலுக்கு வரப்போகுது. அமலுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியாவிலிருந்து நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த மருந்து பொருட்களாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும், துணி வகைகளாக இருக்கட்டும், இது அப்புறம் வந்து ஜெம் ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஜுவல்ஸ், இது எல்லாமே ஒரு பெரிய பாதிப்பு அடைய போகுது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்குவோம். நம்ம ஒன்றிய அரசினுடைய தடை, நிதி பகிர்வு வந்து கொடுக்காம இருக்கிறது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ்நாடு வந்து தன்னுடைய வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை வந்து லெவன் பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜுக்கு வந்து டபுள் டிஜிட்டுக்கு வந்து வந்துட்டாங்க.
இப்போ இதற்கு ஆப்பு வைக்கிற முறையில் தான் மோடி அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், திருப்பூர், ஈரோடு, க கரூர் இது மூணுலேருந்து ஜவுளி வகைகள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்போ ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டதுனால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பையர்ஸ் இருக்காங்க இல்லையா, யார்கிட்ட போவாங்கன்னா பங்களாதேஷு, வியட்நாமு, கம்போடியா, பாகிஸ்தானு இந்த நாடுகளுக்கு போவாங்க. இந்த நாடுகளுடைய டேக்ஸ் வந்து கம்மி. இது ஒரு பாதிப்பாக. அப்புறம் வந்து கோவையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு அது அந்த ஏற்றுமதியும் வந்து விலை உயரும். அதன் பிறகு வந்து தோல் பொருட்கள், தோல் பொருட்களும் அமெரிக்காவுக்கு கணிசமாக ஏற்றுமதி ஆகுது தமிழ்நாட்டிலேருந்து, இதுவும் பாதிக்கும். அப்போ நம்ம வந்து ஒன்றிய அரசினுடைய தடைகளை மீறி டபுள் டிஜிட் வளர்ச்சி வந்தாலும் ஒன்றிய அரசினுடைய வெளியுறவு கொள்கை காரணமாக இந்த இதெல்லாம் நமக்கு வந்து பாதிக்க போகுது. இது நீண்ட காலத்தில் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், எத்தனை ஆயிரம் வேலை இழப்புகளை வந்து ஏற்படுத்தும், எத்தனை சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் வந்து மூடப்படும், இதெல்லாம் நமக்கு தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்போ பிரிட்டனோட தடையில்லா வர்த்தகம்னு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒப்பந்தத்தின் மூலமாக அது கொஞ்சம் சர்வைவ் ஆனாலும் அமெரிக்காவுக்கு வந்து கணிசமான ஏற்றுமதி வந்து ஜவுளி வகைகளில் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து போகுது. இது வந்து ஒரு பெரிய பாதிப்படையும்.
இப்போ இவ்வளோ ஆபத்தை சுட்டி காட்டுறீங்க. இந்த ஆபத்தை தவிர்க்கிற வகையில் மோடியும் ட்ரம்ப்பும் உட்காந்து பேச பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்வாக இருக்குமா? இல்லை மற்ற நாடுகள் வந்து வரி சரிசமமாக விதிக்கிறாங்க, இந்தியாவும் விதிக்கணும் அப்படிங்கிறது தீர்வாக இருக்குமா?
ரெண்டுமே செய்யணும். நீங்கள் பதிலுக்கு வரியும் அதிகப்படுத்தணும், பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடணும். அப்படித்தான் வந்து பல நாடுகள் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்திற்கு வந்து ஜப்பான் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு, தென்கொரியா ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு, யூகே வந்து டென் பர்சன்ட்டு. இவங்க மூணு பேருமே அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த வரி இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மற்ற நாடுகள்லாம் இன்னும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுக்கு ஐம்பது, பிரேசிலுக்கு ஐம்பது பர்சன்ட். பிரேசிலுக்கே ஐம்பது பர்சன்ட்னா முன்னாள் அதிபர் பொல்சனாரோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அவர் வந்து ஒரு வலதுசாரி, ட்ரம்புக்கு ஃப்ரெண்டு. எங்காலே பிடிச்சி உள்ளே போட்டியா போடு உனக்கு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸு அப்படின்னு அவருக்கு போட்டிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தேர்ட்டி பர்சன்ட்டு, வியட்நாமுக்கு டுவெண்ட்டி, இந்தோனேசியாவுக்கு நைன்டீனு, அப்புறம் கனடாவுக்கு முப்பத்தி அஞ்சு, சுவிட்சர்லாந்துக்கு தேர்ட்டி நைன், தைவானுக்கு இருபது. அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியாவை விட கம்மியாக இருக்குது மற்ற ஆசிய நாடுகளுக்கும் சரி, தென் அமெரிக்க நாடுகளுக்கும், பிரேசிலை தவிர்த்து விட்டு பார்த்தால். அப்போ இந்த நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு அந்த ஏற்றுமதி என்பது மாறுச்சு அப்படின்னு சொன்னால் இந்தியா கடுமையாக அடிவாங்கும். அப்போ இந்தியா வந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஒரு டிப்ளமேட்டிக்காகவும் முயற்சி வந்து பண்ணணும். ரெண்டாவது பதிலுக்கும் வந்து உங்களை நம்பி நாங்கள் இல்லை, நீங்கள் இல்லைன்னா கூட நாங்கள் வேறு மார்க்கெட்டை நாங்கள் தேடி போக முடியும் அப்படின்ற முறையில் நீங்கள் வந்து பதில் வரி வந்து நீங்கள் விதித்தால் மட்டும்தான் அமெரிக்கா வந்து கொஞ்சமாவது அதை பற்றி யோசிக்கும். இப்போ சைனா மேலே ஒரு கட்டத்தில் வந்து நூற்றி நாற்பது பர்சன்டேஜ் வந்து போட்டாங்க. அப்புறம் பதிலுக்கு சைனாவும் நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது பர்சன்ட் டேக்ஸ் வந்து போட்டுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் பேசி வந்து அதை நாற்பதாக கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அதையும் விட குறைவதற்கு பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்குது. சைனாவில் இருக்கக்கூடிய அந்த ரேர் எர்த்து மினரல்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கெல்லாம் அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, மெக்சிகோ கனடாவும் அதான் பண்ணுச்சு. என்ன டேக்ஸ் போட்டாங்களோ பதில் டேக்ஸ் வந்து போட்டாங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு நாடாக வந்து அமெரிக்காவினுடைய இந்த வரி போரை, வரி பயங்கரவாதத்தை எதிர்த்து நிற்க முடியும். ஆனால் இந்தியாவினுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னா, துவக்கம் முதலே வந்து அமெரிக்காவை பகைத்து கொள்ளக்கூடாது, ட்ரம்ப் மனங்கோணாதபடி தான் நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்திருக்கே தவிர
இல்லை, இந்த விஷயத்தை தீவிரமான ஒரு முடிவு எடுத்தால் மோடிக்கு தான் நல்லது. அது அவருக்கு அவருடைய இமேஜ் தான் நல்லதாக இருக்கும்.
நல்லதாக இருக்கும். ஆனால் வந்து அமெரிக்காவில் வந்து அதானி மேலே கேஸ் இருக்குது. அதானி மேலே வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த சோலார் பேனலுக்கு வந்து அவர் சோலார் எரிசக்திக்காக இந்தியாவில் வந்து லஞ்சம் கொடுத்தார் அப்படின்ற கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு செக்மேட் வச்சுட்டாங்களா. அடுத்தது வந்து இந்த பொருட்களையெல்லாம் நீ வந்து உன்னுடைய மார்க்கெட்டுக்கு நீ திறந்து விட்டே ஆகணும், விவசாய பொருட்களுக்கும் பால்வளத்துறை பொருட்களுக்கும் திறந்து விட்டே ஆகணுன்றதுலேயும் வந்து அமெரிக்கா வந்து உறுதியாக இருக்குது. இதுனா இந்த ரெண்டு காரணங்களை வைத்து கொண்டு அவர்கள் வந்து மிரட்டுகிறார்கள். இது ரெண்டுலேயுமே வந்து மோடி அரசு வந்து ஒரு கையேறும் நிலையில் இருக்குது. அதானியும் கைவிட முடியாது, விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இந்த பொருட்களையும் இறக்குமதி வந்து செய்ய முடியாது. இப்படி வந்து இருக்கிறதுனால மோடி வந்து இப்படி ஏற்று பேசிட்டா நமக்கு உள்ளதும் போயிருமோ அப்படின்ற முறையில் வந்து பயப்படுறாரு. ஒரு டிப்ளமசி அப்படின்றது வந்து ரெண்டும் இருக்கணும், பேச்சுவார்த்தையும் இருக்கணும், பதிலுக்கு பதிலும் நீங்கள் வந்து பேசவும் செய்யணும். அப்படி ஒரு இல்லாமல் ஒரு இறையாண்மை மிக்க ஒரு நாடாக இல்லாமல் அடிபணிந்து போகின்ற நாடாகத்தான் வந்து இந்தியா இருக்குது அப்படின்றது மோடி வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு.
இப்போ மொதல் வாட்டி வரி விதிக்கும் போது எதிர்ப்பு தெரிவிக்கலன்றது பெரிய குற்றச்சாட்டாக மாறிச்சு. இப்போ ரெண்டாவது வாட்டி வரி விதிக்கும் போது வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதிர்ப்பு தெரிவிக்குது, அன்ஃபேர்னு சொல்கிறாங்க, அன்ரீசனபிள்னு சொல்கிறாங்க. மோடி வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இது ஒரு அடுத்த ஸ்டேஜாக பார்க்கக்கூடாதா?
இதெல்லாம் எதிர்ப்புன்ற கேட்டகரியிலே வராது. நியாயமற்றது, அநீதியானது, பகுத்தறிவுக்கு உகந்ததில்லை, இந்த வார்த்தைகளை தான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர்கள் பயன்படுத்துகிறார்களே தவிர இந்த வரி வந்து இந்தியா ஏற்றுக்கொள்ளாது, எங்களோட கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம், எதிர்ப்புகளை தெரிவிக்கின்றோம், பதிலுக்கு வந்து இந்தியாவும் வரி விதிப்பதை பற்றி யோசிக்கும், இப்படி சொன்னால் தான் எதிர்ப்பு. மற்றபடி வந்து இன்னொரு வேண்டுகோள் விடுக்கின்ற துணியில் தான் இந்தியாவினுடைய பதில் இருக்குதே தவிர அதை வந்து எதிர்த்தெல்லாம் அறிக்கை விடலை. இப்போ ட்ரம்பே மோடியே வந்து ட்ரம்ப்பு போரை நிறுத்தினார்ன்றதுக்கு வந்து இன்னும் பதில் சொல்லலையே. மோ ட்ரம்ப்பு திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல அஞ்சாச்சு, பத்தாச்சு, இருபது, இப்போ முப்பது தடவைக்கு மேலே அவர் வந்து பேசிட்டார். ராகுல் காந்தி தொடர்ந்து அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து வாய் ஐம்பத்தாறு இன்ச்செல்லாம் சொல்கிறீங்களே, இப்படி வந்து மோடி ட்ரம்ப்பு தான் போரை நிறுத்தினாருன்னா வெளியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அவர் சொல்ல மாட்டேன்றாரு. நீங்கள் வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை மட்டும்தான் எதிர்ப்பாங்க.
பாகிஸ்தானை மட்டும்தான் பேர் சொல்லி மோடி வந்து எதிர்த்து பேசுவாரே தவிர சைனா பேரை கூட அவர் சொன்னதில்லை. சைனாவோட பார்டரில் பிரச்சனை ஏற்பட்டது போது கூட அவர் சைனான்ற பேரை வந்து சொல்லாமல் ஒரு ஐம்பது சே செயலிகளை ஆப்பை வந்து பேன் பண்ணாங்க, டிக்டாக் உள்ளிட்டு. அவ்வளோதான் செய்ய முடிஞ்சதே தவிர சைனாலேருந்து இறக்குமதி பண்ணுறதையோ அதெல்லாம் ஒன்றும் தடுக்க முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே உற்பத்தி வந்து விநியோகம் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்போ பாகிஸ்தானே எடுத்துங்களேன், பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி பாகிஸ்தானுக்கு வந்து நைன்டீன் பர்சன்ட் டேக்ஸ். இப்போ இந்தியாவோட வந்து கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீதம் வந்து குறைவு. ரெண்டாவது வந்து பாகிஸ்தானில் வந்து நாங்கள் வந்து க்ரூட் ஆயில் எக்ஸ்ப்ளோரேட் பண்ணி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்போ கிண்டலாக ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் வந்து இந்திய அரசே வந்து பாகிஸ்தான்லேருந்து குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணக்கூடிய காலமும் வரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கூப்பிட்டு வந்து விருந்து கொடுக்குறாரு. இது எல்லாமே மோடிக்கும் bjp என்டிஏ அரசுக்கும் வந்து நோஸ்கட்டு தான் இது. இப்படி பாகிஸ்தானோட பாகிஸ்தான் உலகத்துக்கும் சைனாவோட நெருக்கமாக இருக்குது. சைனா வந்து இந்தியா அமெரிக்கா வந்து பெரிய போட்டியாளராக பார்க்குது. அதனால் சைனாவுக்கு அதிக டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்படி சைனாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய சுமூகமாக போடும்போது இந்தியாவோட ஏன் போட முடியல அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ ஐஃபோனுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்மார்ட் ஃபோன்களுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எதெல்லாம் ஃபேவராக இருக்கோ அந்த பொருட்களுக்கெல்லாம் அவங்க வந்து வரி விலக்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அமெரிக்காவினுடைய இதை பாதிக்கக்கூடாது, நிறுவனங்களை பாதிக்கக்கூடாது அப்படின்ற முறையில். ஆனால் இந்திய நிறுவனங்கள் இன்றைக்கி வந்து இந்திய நிறுவனங்கள் எல்லாமே ஒரு திரிசங்கு நிலையில் இருக்குது. இந்தியா முழுக்க வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த நிறுவனங்கள், அது மருந்து தொடங்கி ஜவுளி வரைக்கும் தோல் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றதே ஒரு பெரிய பிரச்சனை தான்.
இப்போ ட்ரம்ப் பெருசாக முன்வைக்கிறது வந்து அந்த ரஷ்யா உக்ரைன் போர் தான். ஒருவேளை அந்த போர் முடிவுக்கு வந்துருச்சுன்னா இந்த கச்சா எண்ணெய் வாங்குற விஷயம் வந்துட்டு பிரச்சனைக்குரியதாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்த போர் முடிவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து புட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் டபுள் ட்ரம்பாக இருக்கிறாரு, உறுதியாக இருக்கிறாரு. உக்ரைனில் தான் பிடிச்ச இடத்த விட முடியாது, அதுக்கு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்கார். இங்கே பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே தலைநகர் கீவில் வந்து தாக்குதல் நடத்துறது இதெல்லாம் ரஷ்யா வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு நெகோசியேஷனுக்கு வந்து ஒரு டஃப்பான ஆளாக தான் வந்து புட்டின் வந்து இருக்கிறார். சரி, ஒரு கற்பனைக்காக நம்ம வந்து உக்ரைன் ரஷ்யா போர் முடிவதாக வைத்துக்கொள்வோம். வைத்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த டேக்ஸ் வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட்ன்றது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சண்ட்டாக வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து ரஷ்யாவிலேருந்து இனிமேல் நீங்கள் க்ரூட் ஆயில் வந்து வாங்குறீங்க இல்லையா, அதற்கான தடையும் வந்து உங்களுக்கு விலக்கப்படும். நீங்கள் ரஷ்யாவிலேருந்து க்ரூட் ஆயில் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் ரஷ்யா வந்து என்ன செய்யும்னு சொன்னால், எனக்கு வந்து பொருளாதார தடை இருக்கும்போது தான் நான் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தேன், இப்போ நார்மல்சி திரும்பினதுனால நான் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்க மாட்டேன், எல்லாம் உலக விலை தான் நான் கொடுப்பேன், உலகத்தில் ஆமாம் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு சொன்னால் அதனால இந்தியாவுக்கு வந்து எந்த ஆதாயம் இல்லை.
டிஸ்கவுண்ட் இருக்கும்போதே இங்கே நூறுரூவா பெட்ரோலு.
வளைகுடா நாடுகளில் என்ன ரேட்டுக்கு நீங்கள் ஒரு பேரலை இம்போர்ட் பண்ணுறீங்களோ அதே ரேட்டுக்கு தான் நீங்கள் திரும்ப வந்து இம்போர்ட் பண்ண போகிறீங்க. ரஷ்யா வந்து அந்த டிஸ்கவுண்ட் வந்து தொடர்ந்து கொடுக்க போகிறதில்ல. அதனால் இந்த போர் வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் இந்த டேக்ஸ் வந்து குறைவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னால், புட்டின் முடிவு பண்ணால் தான் இந்தியா வந்து காப்பாற்ற முடியும், மோடி முடிவு பண்ணி காப்பாற்ற முடியாது அப்படின்றதான் இதில் வெளிப்படுது.
இப்போ அடிப்படையாக கே எழக்கூடிய கேள்வி என்னன்னா, ரஷ்யா கூட பங்குதாரராக இருக்கிற இந்தியாவுக்கே இந்த நிலைமைனா இப்போ ரஷ்யாவுக்கு என்ன நிலைமை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வரி விதிச்சிருக்காங்க?
ரஷ்யாவுக்கு வரியே இல்லை. ஏன் அப்படின்னா உக்ரைன் போர் தொடங்கும் போதே வந்து பொருளாதார தடைகள் விதிச்சிட்டாங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ரஷ்யனுடைய பேங்க் ரிசர்வு, வெல்த்து இது எல்லாமே முடக்கி வச்சுருக்கிறாங்க. இதை மீறி தான் வந்து ரஷ்யா வந்து இன்றைக்கி இருக்குது. ஆனால் ரஷ்யாட்டேருந்து மறைமுகமாக பொருட்களை வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போ ரிலையன்ஸ் வந்து ரஷ்யாட்ட வந்து இம்போர்ட் பண்ணுற ஆயிலை அதை வந்து சுத்திகரிப்பு செய்து ஐரோப்பாவுக்கு தான் விற்கிது. இப்படி சுற்றி வந்து தலையை சுற்றி மூக்க சொல்கிற கதையாக தான் அது வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து ரஷ்யா மேலே ஏற்கனவே தடை இருக்கிறதுனால இப்போ இந்தியா போன்ற நாடுகளுக்கு ஒரு நெருக்குதல் ஏற்படுத்தி அந்த குரூட் ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டா ரஷ்யாவை ஏதாவது வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு ட்ரம்ப் கருதுறாரு. அதனால் ரஷ்யாவோட யாரும் வர்த்தகம் வச்சுக்கக்கூடாது, வச்சுக்கிட்டிங்கன்னா டேக்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதன் மூலமாவது புட்டின் பணிவாரா அப்படின்றது ட்ரம்புடைய நோக்கம். ஆனால் புட்டின் வந்து அதற்கெல்லாம் பணிய மாட்டார் அப்படின்றது தான். இந்தியாவும் குரூட் ஆயில் வந்து நிறுத்த போதா வாங்க போதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஒருவேளை அமெரிக்காவை திருப்திப்படுத்துவதற்காக நிறுத்தினால்னு வச்சுங்க, ரஷ்யாவோட உறவு பாதிக்கும். என்ன இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிலிட்ரி தள தளவாடங்களில் பெரும்பான்மை வந்து ரஷ்யாட்ட தான் வாங்கினது. அதனால் அதை ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும், ரிப்பேர் பண்ணணும்னா ரஷ்யாவை தான் சார்ந்திருக்கணும். இப்போதைக்கு வந்து அந்த மிலிட்ரி இம்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சண்ட்டாக இருக்குது. ஒரு காலத்தில் செவன்ட்டி பர்சண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் ட்ரம்ப் பேசியிருக்காரு. இராணுவ தளவாடங்களை நீங்கள் ரஷ்யாட்டேருந்து அதிகம் வாங்குறீங்க, குரூட் ஆயிலை மட்டும் சொல்லலை, இந்த மாதிரி இராணுவ தளவாடங்களையும் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறீங்க, அதையும் வந்து ஒரு சுட்டி காமிச்சிருக்கிறாரு. இப்படி பல வகைகளில் வந்து இந்திய அரசுக்கு வந்து நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதனால் உக்ரைன் போர் வந்து முடிவுன்றது வந்து ட்ரம்ப் கையிலையும் இல்லை, மோடி கையிலையும் இல்லை, புட்டின் கையில் தான் இருக்குது. புட்டின் மனசு வச்சாதான் முடியும்.
இதுக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று வந்து பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்னு ஒன்று, அது இந்தியாக்குள்ளே போகிறது. இன்னொன்று வந்துட்டு பிரிக்ஸில் வந்து புதுசாக கரன்சி உருவாக்க போகிறாங்க, அது வந்து மோடிக்கு பிடிக்கல, அதனால் பிரிக்ஸுக்குள்ளே இருக்கிற ம மற்ற நாடுகளை வந்துட்டு சிதைக்க பார்க்குது, மிரட்ட பார்க்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காரணங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பிரிக்ஸு அப்படின்றது வந்து Brazil, Russia, India, China, South Africa இதுதான் வந்து பிரிக்ஸு. இதில் மேலும் சில நாடுகள் வந்து சேர இருக்குது. பிரிக்ஸை வந்து ஒரு தனியான ஒரு ஜி செவன் மாதிரி ஒரு குழுமமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் முயற்சி பண்ணுறாங்க. இது அமெரிக்காவினுடைய அந்த யூனிபோலார் வேர்ல்டுக்கு ஒரு மாற்றாக இதை வந்து பில்ட் பண்ணுறாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, பிரிக்ஸில் நீங்கள் வந்து டாலருக்கு போட்டியாக ஒரு கரன்சியை உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டேக்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரித்தார். அப்போ இந்தியா முந்தி கொண்டு என்ன சொன்னதுன்னா, ஐயா பிரிக்ஸில் வந்து கரன்சி வந்து புது கரன்சி கொண்டு வர்றதை வந்து ரஷ்யாவும் சைனா தான் பேசிக்கிட்டு இருக்குதே தவிர நாங்கள் பேசவே இல்லை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு காலில் விழுந்துட்டாங்க. அதனால் வந்து பிரிக்ஸும் வந்து அந்த முயற்சியும் வந்து அமெரிக்காவினுடைய மிரட்டலால் வந்து குறைந்து போயிருக்கிறது. எல்லா நாடுகளும் உறுதியாக இருக்கணும்ல, மற்ற நாடுகள் எதுவும் சொல்லலை, இந்தியா மட்டும்தான் அதை நாங்கள் காரணம் இல்லை, நாங்கள் அப்படி பேசலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அதையும் வந்து அவர் ட்ரம்ப் திரும்ப திரும்ப பிரிக்ஸ் மேலேயும் ஒரு கண் வந்து வச்சிருக்கிறார் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். மற்றபடி இரு நாட்டினுடைய அந்த வர்த்தக ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை என்பது இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் பேச்சுவார்த்தை முடியல. அடுத்த பேச்சுவார்த்தை நியூ டெல்லியில் நடக்க போகுது. ஆனால் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லி. மொத்தத்தில் வந்து அமெரிக்காவுக்கு வந்து சில விஷயங்கள் ஃபேவர் பண்ணாதான் அந்த அக்ரிமெண்ட் வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு வந்து தோணுது. அப்படி வரும்போது இந்தியா எதை இழக்க போகுது, என்ன பாதிப்படைய போகுது அப்படின்றது அந்த பேச்சுவார்த்தை வந்து ஏற்கப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் போது தான் நமக்கு தெரியும்.
பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.